வணக்கம், நான் உங்கள் அன்பரசன். பல பிரச்சனைகளுக்காக சில இதெல்லாம் குரல் கொடுத்து பேசியிருக்கேன். சரி, இன்னைக்கு வந்து எனக்கு ஒரு ஞாபகம் வந்துச்சு, கிறிஸ்துவ பாடல். அந்த பாடல் வந்து ஒரு ரெண்டு வரி பாடலாம் அப்படின்னு பாடல். ஓ மனிதனே, நீ எங்கே போகின்றாய்? காலையில் மலர்ந்து மாலையில் மறையும் மனிதனாய் வாழ். ஓ மனிதனே, நீ பிறந்த மானிடனே, மனிதனே, நீ திரும்புவாய். மரணம் நெருங்கும் போது எங்கே நீ ஓடுவாய்? மரணத்தின் பின்பு நடப்பது என்ன என்பதை நீ அறிவாயா? ஓ மனிதனே. ஆமென். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, மரணம் உன்னை நெருங்கும் போது எங்கே நீ ஓடுவாய்ன்னு சொல்றார் ஆண்டவர். அந்த பாட்டு கேளு, கிறிஸ்துவ பாடல்ல, மரணம் உன்னை நெருங்கும் போது எங்கே நீ ஓடுவாய், மரணத்தின் பின்பு நடப்பது என்பதை நீ அறிவாயா. இந்த பாடல்லாம் கேட்கும் போது உண்மையில மனதை உருகுது. உண்மையா இருக்கிற கிறிஸ்துவ வந்து சிலருக்கு தொல்லை கொடுக்க மாட்டான். ஆண்டவர் சொல்றாரு, உலகத்திலேயே மன்னிப்பு தந்த ஒரே கடவுள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து. ஆமென். உண்மையாத்தான், அவரை தவிர யாரும் மன்னிப்பு கொடுக்கல. இப்ப இந்து கடவுள் இருக்கிறாரு, காளியம்மா பார்த்தா வேலுக்கும் கிட்ட வரமாட்டான், போய் ஓடிடுவான். ஏன் தமிழ் கடவுள் முருகங்கிறான், அவங்க பெரிய வேல் இருக்குது, ஒரு பயம் வரும். இப்போ அவரு என்னன்னு கேட்டா, அவரு ஒரு பாட்டு, திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தாய் முருகா, திருத்தணி மலை மேலே எதிரொலிக்கும். யாரு? முருகர். அப்புறம் இன்னொரு பாட்டு வந்து பாருமா, புத்தன் இயேசு காந்தி பிறந்த பூமியில் எதற்காக, தோழா ஏழை நமக்காக. இதுதான் நான் சொல்வேன், ஏழைக்காக நில்லுங்க, ஏழைக்கு குரல் கொடுங்க. தங்கவயல்ல புத்தன் இயேசு காந்தி பிறந்து எதற்காக? ஏழை நமக்காக. யாரையும் தொல்லை கொடுக்காதீங்க. பெட்டிஷன் போட்டு கோலாறுல மிரட்டக்கூடாது, பெட்டிஷன் போட்டு சில ஆபீஸ்ல போய் மிரட்டக்கூடாது. யாரோ ஏதோ லோன் வாங்குறாங்க, கடன் வாங்குறாங்க, வாங்கி ஏதோ கட்டுறாங்களா, தயவுசெய்து ஆதரி, அதுக்கு குரல் கொடு. இதுதான் நான் சொல்வேன். அதுக்கப்புறம் என்னன்னு வந்து என்ன பண்ணோம்னா, நம்ம எல்லாம் சேர்ந்து ஒரு குரல் கொடுக்கணும் தங்கவயல்ல. அப்புறம் அந்த இவங்க இப்ப என்ன ஆயிடுச்சுன்னா, டார்கெட் எல்லாருக்கும் பிடிஓங்கப்பா, எல்லா பிடிஓ கிட்ட போகணும், உக்காரணும். நான் என்ன சொல்றேன்னா, 8 ஹவர் டியூட்டி பண்ணும்போது பிடிஓக்கு ஒரு சட்டம் இருக்குது. அதனால பிடிஓ தெரிஞ்சுன்னு பேசணும். நான் ஒரே வார்த்தை சொல்வேன், நம்ம ஊர்ல ஒட்டுமொத்த தங்கவயலும் குரல் கொடுக்கணும். காஞ்சி பிஞ்சி லேண்டெல்லாம் இல்ல, சைனா பார்டர் இருக்கிற நாடு நம்ம இந்தியாவுல வந்துருக்கிறான். நம்ம தேசம் ஏக்கர்கள்ல புடிச்சுன்னு வரான். அந்த பக்கம் இந்தியா நேஷன் வந்துருக்கிறான். இதுக்கெல்லாம் நம்ம குரல் கொடுக்கணும். ஜெய் பீம். நம்ம குரல் கொடுக்கணும். நம்ம நிலம். நம்ம எல்லாம் சேர்ந்து பெரிய பெரிய லீடருங்க நம்ம எல்லாம் சேர்ந்து, நாங்க உங்க கூட சின்ன லீடருங்க வரோம்.
ஏன்னா உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சது மோடி, அமித்ஷா, அப்புறம் ராஜ்நாத் சிங், இந்த மாதிரி லீடருங்கெல்லாம் நீங்க தெரிஞ்சு வச்சுக்கிறீங்க. சீஃப் மினிஸ்டர் தெரியுது, டெப்டி சிஎம் தெரியுது, இல்லைன்னா எதனா பேசினா கமிஷன் ஆயிடுது. அதனால எல்லாம் தெரிஞ்சுக்கிறீங்க. அதை பண்ணுங்க. தயவு செஞ்சு யாரும் டிமாண்ட் பண்ணாதீங்க எங்கேயும். குறிப்பா நான் சொல்றது, சர்ச்சுக்கிட்ட போய் டிமாண்ட் பண்ணாதீங்க, போகாதீங்க. சர்ச்சுக்கிட்ட போய் யாரும் டிமாண்ட் பண்ணாதீங்க. சர்ச்சு மேல மொட்டை கடிதால் எழுதி போடாதீங்க. அப்படியெல்லாம் இல்ல. ஆண்டவர்கிட்ட முட்டி போட்டு ஜெபம் பண்ண ஆகாத காரியம் இல்ல தோழரே. ஆண்டவர்கிட்ட முட்டி போட்டு முழங்கால் ஜெபம் பண்ணமுன்னா ஆகாத காரியம் இல்ல. கண்டிப்பா எவ்வளவு விசுவாசிக்கிறாங்க அவங்க எல்லாம் நம்மளுக்கு எவ்வளவு ஜெபம் பண்ணாங்க. கொரோனா நேரத்துல கூட எவ்வளவு ஜெபம் பண்ணாங்க. இப்போ எக்ஸாம்பிள், ஏழை பாஸ்டர் இருக்கிறாங்க, பணக்கார பாஸ்டர் இருக்கிறாங்க. சைக்கிள்ல போனவன்லாம் இன்னைக்கு ஃபார்ச்சுனர் கார்ல போனிக்கிறான் ஒரு சில பாஸ்டர். இதை சொன்னா நான் தப்பாயிடும். ஆண்டவர் கொடுத்துக்கிறாரு, வெளிநாட்டுல இருந்து கொடுக்குறாரு, இறக்குமதி வாங்கிக்கிறீங்க. எவ்வளவு பேருக்கு நீங்க ஸ்கூல் ஃபீஸ் கட்டிக்கிறீங்க எனக்கு தெரியாது. அதெல்லாம் நம்ம பேச விரும்பல. நான் பாட்டு பாடினா இதோட என்னை விட்டு நம்ம நிருபரே. அதனால வந்து பாட்டை பார்த்து திருந்துங்க. புத்தன், இயேசு, காந்தி பிறந்தது ஏழை நமக்காக, ஏழைகளுக்கு குரல் கொடுங்க. இதுதான். எந்த எக்ஸாம்பிள், ஒரு மைனிங் ஒரு சர்ச்சை ஆயிடுச்சு, நானே போய் நின்று மோல்டு போட்டேன். என் மனசாட்சி தெரியும் யார் யார் எழுதி போட்டான், யார் யார் டிஸ்டர்ப் பண்ணா, எவன் சிஎஸ்க்கு போன் பண்ணா, எவன் கோளாறு பண்ணா. ஏன்னா என் மாமா அவரு கட்டுனு வருவாரு ஆர்சி சர்ச்சு. உனக்கு வந்தா வயிற்று நோவு, எனக்கு வந்தா வயிறு நோவு, உனக்கு வந்தா வயிறு நோவு இல்லையா? என்ன ராஜா இதெல்லாம்? அதுதான் கடவுள் உனக்கு நாணயம் குத்துக்கிறாரு. இப்போ உண்மையிலே இயேசு கிறிஸ்துக்கு நான் நன்றி சொல்லுவேன், கோடான கோடி நன்றி சொல்லுவேன் ஆண்டவருக்கு இயேசு கிறிஸ்துக்கு. சிலருடைய மனதை மாத்திக்கிறாரு இன்னைக்கு. அந்த மனதை மாத்துனதுக்கு வந்து ஆண்டவருக்கு நன்றி.
என்ன பண்ண ஜனங்களுக்காக ஒரு
அமைதி பாடல்னா அந்த இந்த பாட்டு தான் பண்ண மாட்டேது. என்னைய என்னைய ஆனந்தம், என்னைய ஆனந்தம் சொல்லக்கூடாது. அந்த பாட்டு வேணுமா, இல்ல இந்த பாட்டு வேணுமா? காலங்கள் கடந்து போனதே என் ஏசையா, உன்னை அறிந்து கொள்ளாமல் வீணானதே. நன்றி.